Hello friends, welcome back to Suresh Woods TV. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெளியான greatest of all time fourth சிங்கிளை பற்றி தான் பேச போகிறோம். ஃபோர்த்து சிங்கிள் வந்து வேறு லெவலில் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாமல் விஜயோட டான்ஸ்லாம் வேறு லெவலில் இருக்குது. அவரோட டான்ஸை பற்றி சொல்லவே தேவையில்ல. இந்த சாங்கை வந்து மிஸ் ஆகலை. இது வந்து விஜய் ரசிகர்களுக்கு ஏற்றான சாங் தான். இந்த சாங் வந்து பயங்கர ட்ரீட்டான சாங் தாங்க. மற்ற மூணு சிங்கிளை கம்பேர் பண்ணுறதுக்கு இந்த சாங் வந்து ஒர்த்தான சாங்கு. இந்த தடவை யுவன் சங்கர் ராஜா மிஸ் ஆகலை, கரெக்டாக போட்டிருக்காரு. அவரோட பர்த்டே அன்னைக்கு சரியான சிங்கிள் ட்ராக் வந்திருக்குங்க. மட்ட சாங்கு வேறு லெவல் வந்திருக்கு. அது இல்லாமல் இல்லை பல வித ரெஃபரன்ஸ்லாம் எடுத்திருக்காங்க. நம்ம வந்து போக்கிரி ரெஃபரன்ஸு, நம்ம லியோ ரெஃபரன்ஸு எல்லாமே ரெஃபரன்ஸ் எடுத்திருக்காங்க. முந்தைய படம் நம்ம தளபதி நடித்த முந்தைய திரைப்படங்கள் ரெஃபரன்ஸ்லாம் எடுத்திருக்காங்க. அது இல்லாமல் கில்லி ரெஃபரன்ஸு எல்லா ரெஃபரன்ஸும் எடுத்து தான் இந்த பாட்டு வேறு லெவலில் இருக்குது. அது இல்லாமல் தளபதி என்ட்ரியெல்லாம் வேறு லெவலில் வந்திருக்கு. பயங்கரமாக இந்த சாங் விட்ருக்காங்க. ஏன்னா முந்தைய சாங்குகளுக்கு பல பல வித விமர்சனங்கள் இருந்தாலும் இந்த சாங் வந்து மட்ட சாங் வந்து பயங்கரமாக இருக்குது. அது இல்லாமல் தளபதி லுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கார். அது இல்லாமல் அது சாமிங் லுக்கில் இருக்கார். லுக்கெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. பலவித நெகட்டிவ் முந்தைய இது இருந்தாலும் இப்போ வந்து பயங்கரமாக வந்திருக்கு. ஒரு இந்த படத்துக்கு வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷனை பூர்த்தி செஞ்சுட்டு இந்த சாங்கு வந்து பயங்கரமாக வந்திருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இந்த சாங் வந்து விஜய் ரசிகர்களுக்கு வந்து இது ட்ரீட்டான சாங்கு தான். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.